தமிழோட ஃப்ரெண்டுக்கு ஒரு குடிகாரனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. இப்ப கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே அவ புருஷன் கிட்ட அடி வாங்கிட்டு அவ வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா கூட சண்டை போட்டுட்டு இருக்கா. இன்னொரு ஃப்ரெண்டு வயசுக்கு வந்துடுறா. இப்ப அவளும் ஸ்கூலுக்கு வர்றது இல்ல. இப்ப தமிழ் டென்த்துக்கு போயிட்டு அந்த கிளாஸ்ல அவ ஒரே ஒரு பொண்ணா இருக்கா. ஊர்ல இருக்க எல்லாருமே தமிழ் இன்னும் ஏன் வயசுக்கு வரலன்னு சொல்லி அவங்க அம்மா முன்னாடி அவங்க அப்பா முன்னாடி ஒரு மாதிரி பேச அதை கேட்டு அவங்க ரெண்டு பேருமே கஷ்டப்படுறாங்க. இப்ப தமிழும் அவங்க அம்மா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா ஸ்கூல்ல இருக்கிற ஒரு டீச்சர் கிட்ட முத்த வாங்குறதுக்காக பக்கத்துல இருக்க பொண்ணை பார்த்து காப்பி அடிச்சு மாட்டிக்கிட்டு ஸ்கூலை விட்டு ஓடி வந்த கதையை பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப தமிழ் அந்த கந்தல் துணியை காய வச்சிட்டு இருக்கா. அப்பன்னு பார்த்தா அவங்களோட அப்பா வந்துடுறாரு. அப்ப அவங்க அப்பா அம்மாவை பார்த்து உன்னோட துணியெல்லாம் ஏன் புள்ளைய காய வைக்க சொல்ற அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போறாரு. அடுத்த நாள் அவங்க வீட்டுல ஒரு பூஜை நடக்குது. அதுல கூட அவங்க அம்மாவை கிட்ட விடாம தமிழை வச்சுதான் இப்ப பூஜை பண்றாங்க. இப்ப ஸ்கூல்ல தமிழுக்கு டென்த் ஹால் டிக்கெட் கொடுக்குறாங்க. அதை எடுத்துட்டு வந்து அவங்க அம்மா கிட்ட காமிச்சு வெளியூர்ல போய் தான் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்றா. அதுக்கு அவங்க அம்மா முடியாதுன்னு சொல்றாங்க. அவங்க அப்பா கிட்ட போய் காமிக்கும் போது முத தடவை அவளை அவர் திட்டி விட்டுடுறாரு. உடனே தமிழ் பிறந்ததே தப்பு அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கவும் அவங்க அப்பா ஃபீல் பண்ணி உனக்கு என்னமா இப்ப எக்ஸாம் தானே எழுதணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க. அந்த நேரத்துல தமிழ பொண்ணு கேட்டு எல்லாரும் வந்துடுறாங்க. உங்க பொண்ணு வெளியூர் போய் எக்ஸாம் எழுத போகுதாமே, இது நம்ம ஊர் முறையிலே இல்ல அப்படின்னு சொல்லி எல்லாருமே சண்டை போடுறாங்க. வந்தவங்கல்ல அவங்க சார் தமிழை பத்தி தப்பா பேசவும் அவங்க அப்பா கோவம் வந்து உங்க முறை என்ன, வயசுக்கு வந்தவங்க தானே வெளியூர் போக கூடாது, என் பொண்ணு இன்னும் வயசுக்கு வரல, அதனால அவ வெளியூர் போய் எக்ஸாம் எழுதுவா, அதை யாரும் தடுக்க முடியாது அப்படின்னு அவ சொன்ன உடனே தமிழ் ரொம்பவும் சந்தோஷப்படுறா.